Dindigul மக்களவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் திலகபாமா வேட்புமனு தாக்கல் செய்தார். தமிழ்நாட்டில் அடுத்த மாதம் 19ஆம் தேதி அனைத்து தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக மக்களவை தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்களின் வேட்புமனுக்களை தாக்கல் செய்து வருகின்றனர். அந்த வகையில் திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் திலகபாமா வேட்புமனு தாக்கல் செய்தார். அவருடன் கூட்டணி கட்சி தலைவர்கள் உடன் இருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திண்டுக்கல் தொகுதி எம்பி வேலுசாமி மக்களுக்கு எந்த திட்டங்களையும் செய்யவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் தனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால் ஏராளமான நலத்திட்டங்களை நிறைவேற்றுவேன் என்றும் அவர் தெரிவித்தார்.
நாட்டு நலன் கருதி, தமிழ்நாட்டின் நலன் கருதி, தேசிய நலன் கருதி இந்த கூட்டணிக்கு மக்கள் வாய்ப்பளிக்க வேண்டும். 39 பேர் போய் இப்ப 40 கேட்குறாங்க. 40 பேரும் போய் அங்கே டீ வடை சாப்பிட்டுட்டு வராம இங்க இருந்து மக்களுக்கான மனிதர்களாக மாறுவதற்கு நாங்கள் களத்தில் நிற்கிறோம். வாய்ப்பு தாருங்கள். இந்த மண்ணின் அத்தனை விஷயங்களுக்கும் பிரச்சனைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது மட்டுமில்லை, தீர்வுகளோடு களத்தில் இருக்கிறோம். வாய்ப்பு தாருங்கள் என்று மக்களிடையே கேட்பதற்காக இந்த களம் இறங்கி இருக்கின்றோம்.